மத்தூர் ஒன்றியம் மலையாண்டஹள்ளி கிராமத்தில் திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை பிரச்சார கூட்டம். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் மலையாண்டஹள்ளி கிராமத்தில் முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியின் நூத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் குண வசந்தரசு தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் லயோலா ராஜசேகர், இளம் கழக பேச்சாளர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் நான்கு ஆண்டு சாதனையை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஜி உதயசூரியன் வரவேற்புரையாற்றினார். பொதுக்குழு உறுப்பினர் செந்தில், ஒன்றிய கழக செயலாளர்கள் நரசிம்மன், ரஜினி செல்வம், மூன்றாம்பட்டி குமரேசன், எக்கூர் டி செல்வம், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சங்கர், ஜீவானந்தம், ஹரிமா தனசேகரன், முன்னாள் ஊராட்சி செயலாளர் கமலநாதன், பால் மூர்த்தி, மத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் குமரேசன், கலர்பதி முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கருணாநிதி, ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் எஸ் சந்தோஷ்குமார், மதன்குமார், மணிகண்டன், ரகுநாதன், தயாநிதி, குரலரசன் உள்பட முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, கிளை செயலாளர் கிளை செயலாளர் முருகேசன், கிளை பிரதிநிதி வேலுமணி ஆர் வெங்கடேசன், கிளை பிரதிநிதி ராமகிருஷ்ணன், கிளை அவைத்தலைவர் கருப்பண்ணன், கிளை பொருளாளர் வேலுமணி, கிளை துணை செயலாளர் ஏ சிவன் உட்பட ஏராளமான பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள் என கலந்து கொண்டனர்.